பாவத்துல விழுந்து விடுவோம். நம்ம இன்னைக்கு யாரா வேணா இருக்கலாம், ஆனா இன்னொருத்தவங்க வந்து நீ இதுதானே, நீ அதுதானே, இதை செஞ்சு காட்டு பார்ப்போம், அதை செஞ்சு காட்டு பார்ப்போம்னா, நோ, நான் இதுதான் எனக்கு நல்லாவே தெரியும், நீ என்னை வந்து சோதிக்கும்படியா இதை செய்ய சொல்லாத. மற்றவங்களுக்கு செவி கொடுக்காம, மற்றவர்கள் தேவையில்லாத உங்களை கேலி செய்வாங்க, கிண்டல் செய்வாங்க அப்படின்றதுக்காக தேவையில்லாத வேலையை செய்து பாவத்துல விழுந்து விடாதீர்கள். உங்களை வஞ்சித்து உங்கள் ஆசீர்வாதங்களை எடுத்து போடும்படியாய் தான் சோதனைக்காரன் வகை பார்ப்பான். அந்த சோதனைக்காரனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காதீர்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது கர்த்தர் சரியான விதத்துல உங்களை நடத்துவார். இயேசு கிறிஸ்து என்ன பண்ணல, அவனுக்கு செவி கொடுக்கல. அவருக்கு தெரியும் அவர் கீழே விழுந்தா தூதர்கள் வந்து காப்பாத்துவாங்க, ஆனாலும் அவர் செய்யல. அவர் தேவனுடைய குமாரன்னு அவருக்கு தெரியும், ஆனாலும் அவர் அவனுக்கு செவி கொடுக்காம அவனை விரட்டி அடிச்சார். மூன்றாவதா என்ன சொல்றான், அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் காட்டி அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீ சாஷ்டாங்கமா என் காலில் விழுந்து என்னை பணிந்து கொள், இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்கிறார். உலகத்தை ராஜ்யத்தை காட்டின உடனே அதை பார்த்து பிரமித்து மயங்குகிற ஆளா கிறிஸ்து இல்ல. உலகத்தின் ராஜ்யங்கள்னா உலகத்துல எவ்வளவு ராஜாக்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த ராஜாக்களுடைய ராஜ்யங்களை எல்லாம் காட்டுறான், அதோட மகிமையெல்லாம் காட்டுறான். எவ்வளவு மகிமையா இருக்குது இல்ல, இதெல்லாம் உனக்கு தரேன், எப்போ என் காலில் சாஷ்டாங்கமா விழுந்து பணிந்து கொள், என்னை பணிந்து கொள், அப்போ நான் இதெல்லாம் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. யோவான் 18ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் வாசிப்போமா? இயேசு பிரதியுத்தரமாக, என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதல்ல, என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்புக்கொடாதபடிக்கு என் ஊழியக்காரர் போராடியிருப்பார்களே, இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்விடத்திற்குரியதல்ல என்றார். எப்படி ஆன்சர் சொல்லியிருக்கிறது? அவர் சிலுவை மரணத்துக்கு முன்னாடி பிலாத்து கேள்வி கேட்டு இருக்கான் இல்லையா, அப்போ வந்து இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னுடைய ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியது அல்ல அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவருடைய ராஜ்யம் இந்த உலகத்துக்கான ராஜ்யம் அல்ல, அவருடைய ராஜ்யம் தேவ ராஜ்யம், பரலோக ராஜ்யம். அந்த ராஜ்யம் இந்த உலக ராஜ்யத்துக்கு கூட கொஞ்சம் கூட ஒப்பிடவே முடியாது இல்லையா? 1% கூட இந்த உலக ராஜ்யம் தேவராஜ்யத்தோட ஒப்பிடப்பட முடியாது. அப்படிப்பட்ட மகிமையுடைய ராஜ்யம் அவருடைய ராஜ்யம். சாத்தான் இந்த உலகத்தின் ராஜ்யங்களின் மகிமையும் அவருக்கு காண்பிக்கிறான்.
அவன் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல, இதை விட தேவனுடைய ராஜ்யம் எவ்வளவு மகிமை உள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவருக்கு தெரியும் இல்லையா, தேவனுடைய ராஜ்யம் இதை விட மகிமையும் இதை விட சிறப்பா அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இயேசு இப்படி கூட சொல்லியிருக்கலாம், என் பிதா எனக்காக ஒரு ராஜ்யத்தை வச்சிருக்கிறாரு, அந்த ராஜ்யம் இந்த உலகத்திற்குரிய ராஜ்யம் அல்ல, இந்த உலகத்தின் ராஜ்யத்துக்கு கூட அதை கொஞ்சம் கூட ஒப்பிட்டு கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு அது பெரிதான மகிமை உள்ள ராஜ்யம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் சொல்லல. ஏன்னா அது அனாவசியம், அவனுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவனுக்கு தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை. அவருக்கு தெரிஞ்சா போதும், இந்த ராஜ்யத்தை காட்டிலும் என்னுடைய ராஜ்யம் எவ்வளவு பெருசுன்னு அது அவருக்கு தெரிஞ்சா போதும், அவனுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதை காட்டிலும் ஒரு பெரிய காரியத்தை அவன் சொல்லிட்டான். என்ன சொல்லிட்டான்? என்னை சாஷ்டாங்கமா விழுந்து பணிந்து கொள் அப்படின்னு சொல்றான். அதுக்கு இயேசு என்ன சொல்றாரு? அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே. அவன் கர்த்தருக்கு விரோதமான ஒரு காரியத்தை செய்ய சொல்றான் இல்லையா? சோதனைன்னு சொன்னா வெறும் உடம்பளவுல கஷ்டம், வியாதி வரும் அதுதான் சோதனை, பண கஷ்டம் வரும் அதுதான் சோதனைன்னு இல்லை. எப்படி வேணா அந்த சோதனை வரலாம். அதை பகுத்தறியத்தக்க ஞானம் உங்களுக்கு இருக்கணும். அதை விளங்கி கொள்ளக்கூடிய ஞானம் இருக்கும்போது நம்ம ஈஸியா அந்த சோதனையை கடந்து வர முடியும். இன்றைக்கு கூட நம்மளுடைய கிறிஸ்தவர்கள், புறஜாதியார் இல்ல, கிறிஸ்தவர்களே அவங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னு சொன்னா யார் காலில் வேணா விழுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அவங்க வயசுல மூத்தவங்களா சின்னவங்களா அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு அவசியமே கிடையாது. அவங்களுடைய காரியம் அவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொன்னா யார் காலில் வேணா போய் விழுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஆனா தேவன் அதுல பிரியப்படுகிறவர் அல்ல. உனக்கு எப்படிப்பட்ட காரியம் நடக்கணும்னாலும் என்ன பண்ணணும்? மனுஷனை நம்பி மனுஷன் காலில் போய் விழுறதை காட்டிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம்னு சங்கீதம் 118:8 சொல்லுகிறது. மனுஷனை நம்பி மனுஷன் காலில் விழுந்தா அது கர்த்தருக்கு விரோதமான காரியம் இல்லையா? எல்லாரும் உலகபூர்வமா என்ன பண்ணுவாங்க? பெரியவங்க காலில் விழுவாங்க, நல்ல பதவி உயர்வுல இருக்கிறவங்க காலில் போய் விழுவாங்க, பெரிய பெரிய ஆளுங்க காலில் போய் விழுவாங்க. ஆனா கிறிஸ்தவர்களாகிய நம்ம அப்படி மற்றவர்கள் காலில் போய் விழுறதுன்றது தேவனுக்கு விரோதமான செயல். நீ அடுத்தவங்களை சாஷ்டாங்கமா விழுந்து பணிந்து கொண்டு உம்முடைய காரியம் அப்படிதான் நடக்கணும்னு சொன்னா அப்புறம் கர்த்தர் எதுக்கு இருக்கிறாரு? கர்த்தர் உன்னை எதுக்காக தெரிந்து கொண்டார்? அவர் மூலமா தான் உனக்கு காரியங்கள் வாய்க்கும், அவராலதான் உன்னுடைய காரியங்களை வாய்க்க பண்ண முடியும். கர்த்தருக்கு விரோதமா நம்ம ஒரு காலம் செய்யக்கூடாது. உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. அவர் ஒருத்தரை தான் ஆராதனை செய்யறதுக்கு தகுதியானவர். மனுஷங்க காலில் போய் விழுந்து நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க எவ்வளோ, உங்களால முடியாத இது இல்லை அப்படி இப்படின்னு மனுஷங்களை புகழ்ந்து அவங்க காலில் விழுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்படி செய்தால் அது தேவனுக்கு விரோதமான காரியமா இருக்கும்.
அந்த மாதிரி செஞ்சா எப்படி தெரியுமா இருக்கும்? இந்த இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி கர்த்தர் கூட்டிட்டு வரும்போது அந்த வனாந்திரத்துல மோசே இல்லாததுனால ஒரு கன்றுக்குட்டியை செஞ்சு, இந்த கன்றுக்குட்டி தான் எங்களை வந்து வழி நடத்தி வந்தது, இந்த கன்றுக்குட்டி தான் எல்லாம் எங்களுக்கு செஞ்சது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆராதனை செய்தது போல ஆகிவிடும். நம்ம மற்றவங்க காலில் போய் விழுந்து ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னு சொல்லி அவங்க கிட்ட கெஞ்சி கேட்கும்போது இதனால கர்த்தருக்கு கோபம்தான் வருமே தவிர கர்த்தருக்கு உங்க மேல பிரியம் வராது. இப்படி நம்மளுடைய சோதனையின் காலத்துல கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது அவரே உங்களுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவார்.